மச்சானுக்கு அச்சாரந்தான், வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேகம் தேடியதே. வாழ்ந்த வாழ்விற்கு வாழும் நாட்களுக்கு பொருளே நீதான் உயிரே வாவா. எங்க கிழவிய காணா? தேடி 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 பார்ப்போமா? என்ன இந்த கிழவி எங்கிட்டு தனியா ஆளக்கணா, எங்கதான் போய் தொலைஞ்சிச்சோ தெரியலையே. ஏ சைமிளா, என் வீட்டு கிழவி அந்த பக்கம் எங்கிட்டு வந்துச்சாடி? ஆஹா, இல்ல இல்ல, நான் பார்க்கல. இல்லையா, பார்க்கலையா? எங்க போச்சுன்னு தெரியலையே. வீட்டுல அப்பா அத்தா இல்லாம இருக்கோம், தான் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு பச்சை பிள்ளை கூட ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறோம்னு ஓடி போய் வாங்கிட்டு வருது கேன் எடுத்துட்டு வந்து. இந்த வீட்டு கிழவிக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? அப்புறம் திட்டே வைக்கலன்னு சொல்றீங்களே, அப்புறம் நான் என்னத்தே பண்றது? நான் தான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வீட்டுல இருக்க பொம்பளை தானே, வீட்டுல உள்ளதெல்லாம் என்ன இருக்கு ஏது இருக்குது, ரேஷன் கடையில ஆதார் கார்டு கேட்கறாங்களா, ஜெராக்ஸ் கேட்கறாங்களா, மண்ணெண்ணெய் ஊத்துறாங்களா, அதெல்லாம் கவனமா இருக்கணும். உங்க ஊர்ல உள்ளவங்கள்ட்ட உட்காந்து பேசிக்கிட்டே நேரத்தை போக்குனா போதுமா? ஏ வளர சத்தச்சியா, அங்க மண்ணெண்ணெய் ஒரு டின்னு தான் இருக்குது, முடிய போகுது. அதுவே கூட்டம் அதிகமா இருக்குது. உங்க வீட்டு வீட்டு கிளம்பி அப்புறம் தேடிக்கலாம். முதல்ல போய் மண்ணெண்ணெய் வாங்குற வழியை பாருங்க, போங்க. அப்புறம் முடிஞ்சு வச்சா அப்புறம் உட்கார்ந்துட்டு தான் இருப்பிய. இந்த ஊர்ல இத்தனையில இருந்து அத்தனை வரைக்கும் வாயை கொடுத்தா பேச முடியுதா? அப்புறம் உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. நான் உட்காந்துக்கிட்டு சொல்ற விதத்துல உண்மையை சொல்றாளா இல்ல வேணுக்குனே கிண்டல் பண்றாளான்னு தெரியலையே. எப்ப பார்த்தாலும் தேடுறதே எனக்கு பொழப்பா. எங்க போயிருக்கும்? அடியே அடியாரே தொங்கடி, தெரியுமா அந்த சோழையம்மா, சோழையம்மா பேத்தி இருக்காளே, வயசு முப்பத்தி ஒண்ணு ஆச்சா. இன்னும் கல்யாணம் மாப்பிள்ளைய வர்றாங்க போறாங்க, இன்னும் கல்யாணம் நடந்த சேதி இல்லையே. என்னன்னு தெரியுமா? இனிமே மாப்பிள்ளையெல்லாம் பாக்குறாளா வைக்கிறாளா, நாளை குடிச்சிட்டா மாட்டேனுங்கிறாளா, என்ன நாடி இருக்கா என்னன்னு தெரியலையே. ஒண்ணு வீட்டுக்குள்ளே போட்டு அமைக்க பத்தியா? நம்ம வீட்டு சேவியா இருந்தா டம்பரன் டம்பரன் டம்பரன்னு தெருவே சிரிச்சு போயிருது. தாயி, இது என்ன காளை மாட்டுக்கிட்ட போய் காம்ப தேடுனானா அந்த கதையாவில இருக்குது. அவ உன் வீட்டு பக்கத்துல அங்கிட்டு உன் தெருவுல இருந்தவ, அங்கிட்டு உள்ளவர்களை விசாரிக்காம இங்கிட்டு ஏன் பக்கத்துல விசாரிக்கிறியே? என் தெருவுல உள்ளவர்களை தான் எனக்கு தெரியும். அது என்னன்னா ஆடி தொங்கட்டி, என்ன நீ கேக்குறவ? ஒரு ஒரு ஊருக்குள்ள இருந்துகிட்டு உங்க தெரு எங்க தெருன்னு என்ன நீ பேசுறவ? கோயம்புத்தூர் பட்டணம் போறேன் படிக்கணும்னு சொல்லி போனாரே, கோயம்புத்தூர்ல மாப்பிள்ளை ஈப்பிள்ளைய பாத்திருப்பாளா? இப்பதான் சொல்லுதுகளே லவ் டிவுன்னு, அப்படி ஏதாவது இருக்குமோடி? அடி வெள்ள தாயி, சோழையம்மா போன வாரம் கூட வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாடி. என் வீட்டு பக்கம் பேத்திய பத்தி பெருமையால பேசுனா. அவளுக்கு எங்க மான ரோசம் இருக்குது சொல்லு? பேத்திக்கு முப்பத்தொரு வயசு ஆயிருச்சுன்னு எங்க காதல டங்கு டங்குன்னு தெனாவட்டா பேசுறாளுங்கடி. அந்த லவ்வும் இல்ல கிவ்வும் இல்ல நீ சொல்ற மாதிரி. வந்தா டாக்டர் மாப்பிள்ளையத்தான் கட்டுவாங்களாம். அவங்க பேத்தி அப்படி சொல்றாங்களாம். இவ கெட்ட கேட்டுக்கு டாக்டர் மாப்பிள்ளை வருவாங்க, எங்கிட்ட இருந்து டாக்டர் மாப்பிள்ளை வர்றேன் வாங்க மச்சா பூ மனத்தோட உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியது. ஆத்தாடி, எனக்கு அந்த சோழையம்மாவுக்கு எனக்கு ஆகாதுதான். எனக்கு அவளை பிடிச்சுக்கிறாது. அவ சேலையும் சட்டையும் அவ அந்த முடிய விடுறது இதுவும் என்ன ஒரு பேத்திக்கு என் சம்மந்தம் பண்ண போற நேரத்துல இவ அப்படி அலப்பிக்கிட்டு திரியிறான். சே, அவளை எனக்கு பிடிக்காதுடி பிடிக்காதுடி. சரியா சொன்ன வெள்ளத்தாயி, சரியா சொன்ன. தெரியாது, சாணி ஆட்டிய புறக்கிட்டு தெரிஞ்சவளுக்கு தெரியாது. இப்ப வாழு வந்துருச்சா, பேத்திய தலையெடுத்த முட்டாளுகளா. இருந்தாலும் நம்ம கிராமத்துக்கு அது செட் ஆகுமா? நம்ம ஊருக்கு அது தகுமா? நைட்டிய போட்டுக்கிட்டு சுத்துறாடி வயசு கோமாரி மாதிரி, நம்ம போட முடியுமா? ஆத்தாடி, அப்படி இருக்குது. என்னத்த சொல்ல, என்ன எனக்கு பிடிக்காது, எனக்கு அவ்வளவு ஆகாது. அப்படி சொல்ல, அப்படி சொல்லு. எங்க சிரிப்பு சத்தம்? கக்க பக்க கக்க பக்க. ஆத்தடியத்தான் என்ன ஒரு சிரிப்பு, சலங்கை கொலுசு மாதிரி. எங்கேயோ ஊர் முழுக்க நான் தேடிக்கிட்டு திரியிறேன், இங்க ஒட்டு திரையில உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் வீட்டு கிழவி. ஆத்தாடி ஆத்தாடி, என் வீட்டு தலைஞ்சு வந்துட்டாடி வந்துட்டாடியோ. ஐயோ தொங்கட்டி, அத்தி அத்தி தொங்கட்டி, தலைவலி விட்டு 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 புடுங்குதுடி. எடுத்து தான் வெரசா இந்த அமிர்தாஞ்சனை திருந்து தாவே தேய்ச்சிக்கிட்டு போறேன். என் வீட்டுல அமிர்தாஞ்சனம் இல்ல ஒண்ணும் இல்ல. என் வீட்டுக்காரிய வாங்கி வைடி வாங்கி வைடி. வயசானவ இருக்க வீட்டுல அந்த மருந்து இருந்தே இருக்கணும். காலை பிடிக்குது கையை பிடிக்குது தலை வலிக்குதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. அவளை என்ன பண்ணுவா பாவம், டவுன் பக்கம் போகல. இத்தனை அமிர்தாஞ்சன் இருந்தா தான் தேய்ச்சிட்டு போயிடுறேன். நாலு காஞ்ச மிளகா இருந்தா தான் துவையா இருக்கணும். ஏத்தடி, ஏன் பேட்டும் ஏன் பேரன் பேத்தி என்னை தேடுங்கடி. வீட்டுல ஊர்பட்ட வேலை இருக்குது. அவன் ஒரு ஒருத்தி என்ன பண்ணுவா பிள்ளைகளை வச்சுக்கிட்டு? பெருசா நாலு காஞ்ச மிளகா எடுத்து எனக்கு ஓடுறேன் ஓடுறேன். எனக்கு வீட்டுல ஊர்பட்ட வேலை கிடக்குது தான் என் வீட்டுல. நான் இப்படி உட்கார்ந்து இருந்தா ஆகுமா? வீடு வாசம் ஒண்ணு இருக்குன்னு ஞாபகம் இருக்கோ, நினப்பு இருக்குதா? போறாங்களாம்ல கிளம்புறாங்களாம்ல, ஏன் கிளம்பணும்? இங்கனே படுத்து தூங்கிட வேண்டியதுதானே, பொழுதோட இருந்துட வேண்டியதுதானே. இப்படி சோத்தாலி தூக்குச்சல்ல கட்டிட்டு வந்திருந்தா சரியா போயிருக்கும்ல. அப்புறம் மதியத்துக்கு சமைச்சு நான் அள்ளியாந்து கொண்டு வந்து கொடுத்துருப்பல்ல. இருக்கிற இடம் தேடி வந்து எதுக்கு வீட்டு பக்கம் வரணும்? வீட்டு அவங்க எதுக்கு இருக்கணும்? ஐயையே, என்னபடி என் வீட்டுக்காரி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கே? நான் ஊரே உலகமே இங்க வயக்காடு போயிட்டு டக்கு வருது டக்கு வருது டக்கு வருதுன்னு சொன்னாங்க. ஒரே உழுது போட்டுறனுமே புடிச்சு சொல்லிட்டு நிறைய நிறைய நான் திரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கேன். இவனை பொண்ணா உட்காந்துருந்தேன், என்னடி இப்படி உட்காந்துருக்கேன்னு கேட்டேன். அப்படியே பேசிக்கிட்டு இப்படி மறந்த தாவேடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து காக்கா காக்கான்னு கத்துனா என்ன அர்த்தம்? பொண்ணாக்கிட்ட கேளு, தலைவலி மருந்து தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அடியே பொண்ணா, நீ ஏன் சொல்ல முடி? இப்பதானே வந்தேன், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குமா? அஞ்சு நிமிஷம் இப்பதான் இடுப்ப ஆத்தலான்னு அப்படி உட்காந்து குதிகாலு வலி வலியா தாங்க முடியலையேன்னு செத்த உட்காந்துட்டு மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு போவோம்னு. அடியே சொல்ல முடியாது, கத்துறா இல்ல, காக்கா காக்கான்னு வந்து கத்துறா இல்ல. அடே பொண்ணா சொல்ல முடி, நான் காடே கனவேன்னு போய் உழுது போட்டு போடுவோம் அப்படின்னு திருச்சா வந்து எகத்தால அடிக்கிறேன் தேடி பொண்ணா. ஆமாப்பா, இப்பதான் அத்தை வந்து இப்பதான் உட்காந்துச்சு, அதுக்குள்ளே நீ வந்துட்டே. இங்க இரு பொண்ணாத்தா, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ அங்கே உட்காந்து இங்க உட்காந்து ஊர் வம்பெல்லாம் இழுத்து விட்டதெல்லாம் பாத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். என் வீட்டு கிழவி பாலே சரியில்லை, வந்து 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 எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிறது. ஏதாவது பாக்குறேனே, பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன். எங்கேயாவது யாரு புரணி பேசுறேன், அவ குடும்பத்தை பேசுறேன், இவ குடும்பத்தை பேசுறேன்னு வம்ப தும்ப இழுத்துக்கிட்டு மட்டும் வரட்டும், அப்புறம் ரெண்டு பேரையும் சேர்த்து வகுத்து விட்டு போடுவேன் பாத்துக்கிறேங்க. யார் முடி உன் மாமியார் அறுத்து வந்தா உன் வீட்டுக்குள்ள அறுக்கிக்க, என்ன வந்து இந்த சொல்ற வேலை வச்சுக்கிறாதே. எவ சொன்னா எவ சொன்னா சொல்லு, சொல்றவனாக்க அறுத்து விட்டு போடுமே. எது விளக்க மாட்டாவில எடுத்து சாத்துறதுக்கு எவ வந்து சொன்னாங்களா? உள்ள வீட்டு வேலை பார்க்க முடியாம நான் ஓஞ்சி போயிருக்கிறேன். அத்தை வீடு வம்பு தும்ப பேசுறதே எனக்கு பொழப்பா. ஐயோ ஆத்தா பொண்ணாத்தா, உன்னைக்கு என் வாயை கொடுத்தேன், உன்னைகிட்ட கொடுத்தா தப்பிக்க முடியுமா? நான் உன்னைய ஒண்ணும் சொல்லல ஆத்தா. என் வீட்டு கிழவி தேடி வந்த டென்ஷன்ல ஏதோ கத்திவிட்டேன். ஏ கிழவி, ஏன் இப்படி பண்ணி தொலைகிற? அவ அவ வீடு தங்கினாலும் தங்காட்டி மண்ணெண்ணெய் ஊத்த வந்திருக்காங்க ஆளு. அந்த ரேஷன் கடைக்காரன் தலையை இப்படி காட்டு, ஊருக்குள்ள தலையை காட்ட விட மாட்டேங்கிறாங்க, புண்ணாடியே விரட்டிக்கிட்டு போயிடாளுங்க. நீ என்னதான் பண்ற அப்படி? எல்லாரும் வாங்கிட்டு வந்து நேரம் அடுப்புல ஊத்தி மண்ணை காலி பண்ணிருப்பாளுங்க. போ கிழவி, இந்தா புடி, இந்தா கேன் புடி, போய் வாங்கிட்டு வா போ. ஆடி ஏம்படி பத்தியா பொண்ணாத்தா கதையை கேட்டியா? என்ன ஊரே கனவே தெருவே சுத்திக்கிட்டு தேடிக்கிட்டு வருவாளா? போய் மண்ணெண்ணெய் கடையில போய் மண்ணெண்ணெய் வாங்க மாட்டாளாம். ஏண்டி என்னை தேடிட்டு வர நேரத்துல ரேஷன் கடைக்கு நீ போயிருந்தா? ஆ? வீட்டுல பிள்ளைலாம் போட்டு வந்துட முடியுமா? அவளே படுத்து கிடந்தா எப்ப பார்த்தாலும் பாத்துக்கடி பாத்துக்கடி பாத்துக்கடின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவ வேலைன்னு சொல்லி அவ பார்க்க வேணாம். பத்தியாடி பொண்ணா, எப்படா நான் காலை செத்த நேரம் நீட்டி உட்காருவே, இவளுக்கு என்னடா வேலை கொடுக்கலான்னு தெரியல. நான் சொன்னல என் வீட்டுக்காரி சரி இல்லாதவன்னு, நீ கேட்டியா? கேட்டியா? அப்படி இல்ல இப்படி இல்ல, பாசம் இருக்குது நேசம் இருக்குதுன்னு சொன்னேன். எப்ப பார்த்தாலும் இப்படி தாண்டி நொய்யு நொய்யு நொய்யுன்னு. ஆ, ஆ, அத்தடி, அத்தடி. பத்தியா, எந்திரிச்சா உட்கார முடியல, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, இடுப்ப போட்டு வளைக்குது. குடுபடி தா, குடு குடுபடி குடு, போய் தொலைக்கிறேன். என்ன பண்ண சொல்லு. ஆ. கிழவி என் மாமியார் தங்கம் அதெல்லாம் சாட்சியில பரவாது. அதெல்லாம் ஓடி ஆடி நல்லா வேலை பார்க்கணுமா இல்லையா? ஓடி ஆடி வேலை பார்க்குற வயசுல பார்க்கணும், சரியா? இப்பெல்லாம் மூஞ்சிய வச்சுக்க கூடாது. நல்லா இப்படி ஆள் நடக்க முடியல, கிடக்க முடியல, சும்மா அசிங்கத்தனா. நம்மளை பத்தி சிரிக்க மாட்டாளுங்க ஊர் ஜனம். நம்மளுக்கு மேலே முடியாட்டிக்கு வெளியில நல்லா டங்கு டங்கு டங்குன்னு திரியிற மாதிரி இருக்காங்க. நம்ம அப்படி போறதுக்கு எடுத்துருந்தோம்னா ஆத்தாடி வெள்ளத்தாய்க்கு பாவம் முடியலன்னு சொல்லுவாளுங்க. அவ போட்ட ஆட்டத்துக்கு முடியல அத்தியா அப்படின்னு பேசுற உலகம் கிளவி நல்லா ஓடு ஓடி குடு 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 குடுன்னு ஓடி போயிட்டு ஒரு ஒரு இதுதான் இருக்கான், ஒரு டின்னு போயிட்டு அவன் இல்ல இல்லைன்னு சொல்லுவேன். அடிச்சு புடிச்சாவது வாங்கிட்டு வந்துடணும், சரியா? இந்த கவர்ல இருக்குது ரேஷன் கார்டு, சுமாட்டு கார்டு எல்லாம் இருக்குது, எடுத்துட்டு போறியா? ஆமா. அப்ப இட்லி சுட சுட ஊத்தி அவிச்சு வைக்கிறேன். நேத்து வச்ச சாம்பார் இருக்கு, அது போதுமா? இல்ல மிளகா துவைய எதுவும் சுள்ளோ நாக்குக்கு ருசி அரைச்சு வைக்கவா? ஆ, அரைச்சு வைக்கிறேன். போயிட்டு ஓடியாங்க, போங்க போங்க போங்க. பத்தியாடி பொண்ணா, பத்தியா வந்தா சேதியை சொன்னா சரட்டு புரட்டுன்னு சொன்னா ஏடு விட்டு அடுத்து ஏதாவது பேசி போடுவேன், சொல்லி போடுவேன், மாட்டேன்னு சொல்லி போடுவோம்னு கொடுத்துட்டு வத்தியா குடு குடு குடுக்குன்னு ஓடி விட்டா பத்தியா? என்னத்த சொல்ல, ஐஸ் வச்சிருவாடி, அப்படியே ஐஸ் வச்சிருவா. உச்சந்தலை குளிர்ற மாதிரி பேசி போடுவா. வாழைப்பழத்தை அப்படியே ஊசியை குத்துற மாதிரி பேசுறா பத்தியா? அப்படி இப்படி காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சு கத்திவிட்டு கடைசியில மாமியாரு தங்கம் செல்லம்னு சொல்றா பத்தியா? இப்படித்தான் பண்ணுவா பாத்தியா? கரெக்டா கவர்ல பத்தியா சுமாட்டு கார்டு இருக்குது, கரெக்டா காசு வச்சிருப்பாடி. ஒரு அஞ்சு பத்து கூட கூட வச்சிருக்க மாட்டேன். அப்படியே போயிட்டு அவளுக்கு வாங்கிக்கிட்டு சும்மா வேற கையை வீசிக்கிட்டு வரணும் மண்ணெண்ணெய் கேனோட. சரி, ஒன்னுட்டு புலம்பி என்ன ஆகுது? வரவா? அப்ப போயிட்டு வரேன், இரு நீ. ஆத்தாடி ஆத்தா, வெயில் என்ன இப்படி போடுது? என்ன சித்திரைய பிறக்கல இப்படி வெயிலா இருக்குதே. சூரியன் இப்படி எச்சிய புளிச்சு புளிச்சுன்னு துப்பும் போதே இந்த கதையா இருக்குது. கக்கிட்டு வாந்தி எடுத்து அக்கடி நட்சத்திரம் கக்கனால தெரியுது. நாத்தா முடியலையே, தலைய காட்ட முடியலையே. இந்த ரேஷன் கடையில போய் இந்த மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு பேங்க்ல போய் நான் லோனே வாங்கிட்டு வந்துருவேன் போல. இவங்கிட்ட லோப்பட வேண்டியதா இருக்குது தான். இப்படி என்ன ஊத்துறது, அங்க போ இங்க போ, இப்படித்தான் இருக்கு அப்படித்தான் இருக்குன்னு வயசு குமரியா பார்த்து ஊத்துறேன். அவன் எங்களையெல்லாம் ஓரமா ஒதுங்க வச்சு போடுறேன். என்னத்த சொல்ல, காலம் கெட்டு போய் கிடக்குது. என்னத்த சொல்ல, வயசு குமரிகளுக்கு தான் காலமா இருக்குது. இதே அலங்காம கொள்ளாம கொண்டுட்டு போய் சேர்க்கமுன்னே முடிய மாத்திரி முடிய மாத்திரி கேனுக்குன்னு சொன்னா கேட்க மாட்டேன். ஆமா, அப்புறம் நம்மளை போட்டுக்கிட்டு என்னாச்சு ஏதாச்சு ஏழு கொஸ்டின் கேட்பேன். நீ யாருக்கும் கொடுத்து புட்டியா, வித்து புட்டியா, வெத்தலை வாக்கு வாங்கி புட்டியான்னு. அவள்கிட்ட போய் சேர்த்து போடுவோம். இந்த இது நம்மளுக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு? வர்றது தெரிஞ்சு இப்படியா சரட்டுடின்னு விடுவே. அட, அட, மோதி புறாதடா, மோதி புறாதடா. எவன்டா அவன்? எவன் அவன்? என்னமோ டவுனுக்கு டவுனுக்குள்ள ஓட்டுற மாதிரி இங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆடு மாடு தெரியும், கோழி தெரியும், குஞ்சு தெரியும் எல்லாமே. என்ன கண்ண கண்ண புரட்டில வச்சுக்கிட்டு ஓட்டுறியா, இல்ல கண்ணாடி ஓட்டுக்கிட்டு ஓட்டுறியா? எவன் இந்த வந்து பாக்குறேன். யார் ராணி மேல தான் இருக்கும். அவன் தான் அங்கிட்டு டஸ் புசுன்னு விடுறானா சொல்லிக்கிறாளுங்க. இந்த வாரண்டா வாரேன்.
ஏய், அடடே, தரடா, கதவை தரடா. மோத பத்து குள்ள கம்முன்னு இருக்காங்க. ஒண்ணும் தெரியலையே, கருப்பு கலர் கண்ணாடியா இருக்கவும். யார் அது? ரெண்டு பொம்பளை உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்குது. எவ எவ ஊருக்குள்ள கார்ல வர வரைக்கும் ஒய்யாரமா வாழ்ற வந்த ஊருக்குள்ள. வஞ்சகக்காரியே, இவளுக தானா? ஆசுபத்திரியில இருந்து வர்றாளுகளா இல்ல எப்ப வந்தாளுகன்னு தெரியலையே. ஊருக்குள்ள தலையை காட்டாம இருந்தாளுக, இப்பத்தே வர்றாளுகளோ? ஆத்தி, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? ஆத்தி, அத்த, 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 அத்த. சித்ரா, யார் அது? என்னன்னு கேளு. டேய் தம்பி, எவளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? ஊருக்குள்ள வந்து விறுவிறுன்னு வண்டியை விடுவியா என் வீட்டுக்கு? ம், யாரு வேற யாரு இந்த ஊருக்குள்ள இவ்வளவு கொழுப்பா பேசுறதெல்லாம் யாரு? எல்லாம் உங்க பாச மலர், நேச மலர், உங்க தொங்கச்சிதான். ம், ரொம்ப கொழுப்பு எடுத்து போயிடுச்சு. ஏய் ஏ கிழவி, இங்க பாரு. இங்க என்ன எட்டி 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 அப்படி பாக்குற? இங்க வேற நாங்க தான் போலீஸ் சப்போர்ட் இருக்கும், ஓவரா ஆடுறியும். வாழ ஒட்டக்க நறுக்கி விடுறேன். பேசாம ஓடி போயிரு, ஓடி ஓடி. வந்துட்டாளா ஊருக்குள்ள தலையை காட்டான வம்ப இழுக்க வந்துட்டாளா? இங்க இருடி, எனக்கு கால் மட்டும் நல்லா ஆகட்டும், அப்புறம் வாரேன், உன் காலை உடைக்கிறதுக்கு வர்றேன். என்னைய பாக்குறது இருக்கட்டும், முதல்ல உன் காலை ஒழுங்கா பாரு. நல்லா போட்டு புட்டா போல ஏவத்துக்குட்டி. கொஞ்சம் மேல ஏத்தி போட்டிருந்தா தெரியும் சங்கதி என்னன்னு தெரியும். பாவியலா. யோ டிரைவர், யோ தம்பி, வண்டி அடியா. அந்த கிழவிக்கு தான் வேலை வெட்டி இல்லாம வந்து வம்பு இழுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கனா, எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல. வண்டியை எடு முதல்ல நீ. கால் ஒழுங்கா தெரியலையே, ஒரே வெள்ளை கட்டாதான் இருக்குது. நல்லாதான் போட்டிருக்கான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எட்டி நல்லா பாத்துக்கிருவோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஹோட்டல்ல ஹோட்டல்ல ஆட்டமா ஆடுனியே, ஆட்டம் வரணும்னா நிக்கத்தான் செய்யும். தெய்வம் அந்த கொல்லம்னு சொன்னதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் இந்தியா கொல்ல முடியும். பட்ட அடுத்தவங்களுக்கு கடத்துற பாடு உங்களை சும்மா விடுமா? விடுமா? அனுபவிங்க, அனுபவிங்க. முதவில என்னமே திருந்தி வா பாருங்க.